Bigg Boss season nine தெலுங்குல ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்குங்க. எதிர்பாராத பல திருப்பங்கள் இந்த சீசன்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ மூணாவது வாரமே வைல்ட் கார்டோட என்ட்ரி, இன்னொரு பக்கம் வீட்டில இருந்து ஓட்டிங் மூலியமா ஒரு நபர் எலிமினேட் பண்ணப்பட்டாங்க. ஸோ அந்த எலிமினேட் பண்ண நபர் சீக்ரெட் ரூம்ல வச்சிருக்காங்களா, வீட்டுக்குள்ள போவாங்களா இல்லையா அப்படின்ற ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ல ஆடியன்ஸும் இருந்தாங்க, நம்மளும் இருந்திருந்தோம். ஆனால் இன்னைக்கு எபிசோட்ல அதுல வேற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சு அந்த கண்டஸ்டன்ஸ் எலிமினேட் பண்ற மாதிரி எடுத்துட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போனோம்னா நாலு பேர் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அதுவும் அதுல ஒரு சாக்ரிஃபைஸ்லாம் வந்து இமேஜினே பண்ணி போயிட்டு முடியல, அந்த மாதிரி ஒரு சில சாக்ரிஃபைஸ்லாம் இருந்திருக்கு. அதை வீட்டில் இருக்கிற ஹவுஸ் மேட்ஸ் பண்றாங்களா? ஏன்னா ஒரு பக்கம் அவங்க தான் ஓட்டு போட்டு Sanjana வெளியேற்றுனாங்க, அதே கண்டஸ்டன்ட் Sanjanaக்காக வீட்டுக்குள்ள வர்றதுக்கு சில முயற்சிகள்லாம் பண்றாங்களா அப்படின்ற ஒரு டெஸ்ட் வச்சிருந்தாங்க. அதுல யார் யாரெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்றது ஒரு தரப்பு. இன்னொரு பக்கம் Sanjanaவோட அனலைசஸ், வீட்டில் இருக்கிற ஹவுஸ்மேட்ஸை பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க அந்த கேட்டகரியில் ஒரு அனலைசஸ் பண்ணி நடந்தாங்க, அது ஒரு பக்கம். ஃபைனலி Naga Arjuna வோட வீக்கெண்ட் அனலைசிஸ் இருக்கும் இல்லையா, ஒவ்வொருத்தரை பற்றி எது எதெல்லாம் குறும்படம்லாம் போட்டு சில சம்பவங்கள் நடந்து இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. அதில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை பல பேரும் பார்ப்பீங்க, தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு எபிசோடு ஆரம்பிக்கும் போதே Sanjanaவோட என்ட்ரி தான். Sanjana வாங்க அப்படின்னும் போது, சார் என்ன சார் பண்ணுறது, எனக்கு இந்த மாதிரி எவிக்ஷன் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல சார், எனக்கு ரொம்ப ரொம்ப பேடாக இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே நான் அந்த மாதிரி பேடாக என்ன பண்ணனே எனக்கு தெரில, இந்த மாதிரி என்னை எலிமினேட் பண்ணி அமிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ Naga Arjuna சொல்கிறாரு, ஒரு விஷயத்த ஒரு வாட்டி பண்ணலாம், ரெண்டு மூணு வாட்டி பண்ணனா ஆப்போசிட் பர்சனுக்கு இரிட்டேஷன் ஆக தானேமா செய்யும், இதெல்லாம் பண்ண தானே தெரியும் அப்படின்னும் போது உடனே உங்கள் பதில், சார் நான் வந்து ஒரு நாட்டி கிட்டு சார், சின்ன வயசுலேருந்து நாட்டியாக வளர்ந்த பொண்ணு, பத்து பர்சன்டேஜ் தான் காமிச்சிருக்கேன், இன்னும் தொண்ணூறு பர்சன்டேஜ் பெண்டிங் இருக்குன்னும் போது Naga Arjuna வே ஷாக் ஆயிட்டார். இது ஒரு பக்கம். அடுத்து வீட்டுக்குள்ள Sanjanaவோட என்ட்ரி கொடுக்குறாங்க. ஐ மீன் அங்கே Naga Arjuna கிட்ட இருந்து Sanjanaவை பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஹவுஸ் மேட்ஸ் எல்லாரும் ஹாப்பி ஆயிட்டாங்க. உடனே அனலைசஸ் கொடுங்க அப்படின்னும் போது சுமன் செட்டி சார், சுமன் செட்டிக்கு ஒரு ஸ்டாண்டும் இல்லை சார், அவர் ஒரு பக்கமும் ஸ்டாண்ட் இல்லை. ஏன்னா அந்த ஒரு கேம் நடந்ததுல, அந்த பஸ்ஸர் கேம்ல எனக்கும் அவருக்கும் ஒரு ஆப்ஷன் இருந்தது. அவர் என்கிட்ட சொன்னார், நீங்க போங்க நீங்க போங்கன்னு சொன்னார். ஆனா நான் வந்து போகாம நின்றுட்டு இருந்தேன். அவர் சொன்னது வெறும் வார்த்தையாக தான் இருந்தது. ஸோ ஜஸ்ட் வார்த்தை கொடுக்குறாரு, செயல் அப்படி தெரில. ஸோ நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவர் ஜஸ்ட் வார்த்தை சொல்லணும்னு சொல்லியிருக்காரே தவிர்த்து அவர் கரெக்டாக ஆழ்ந்த மனசுலேருந்து சொன்னாரான்றது அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. ஸோ அதனால் அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கணும், சாக்ரிஃபைஸும் பண்ணல அப்படின்றது எனக்கு புரிஞ்சுக்கிச்சு சார் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்பயே நான் சுமன் செட்டி யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத அந்த இடத்துல கிளாரிஃபை பண்ணுறாங்க.
இன்னொரு பக்கம் அவரோட ஃபேமிலியா இதுவான்னு பார்க்கும்போது சரி அவருடைய ஃபேமிலி பார்த்துட்டு போகணுன்றதுக்காக நான் விட்டு கொடுத்துட்டேன் சார்ன்றதையும் ஓப்பனாக ஒடுத்துக்கிட்டாங்க. செல்ஃப்லெஸ்ஸாக இருந்துட்டேன்ற மாதிரி Sanjana. ஏன்னா ஒரு பக்கம் அவங்க குழந்தைய பார்க்கணுன்றது அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் தான், பட் இருந்தாலும் அதை விட அவர் பார்த்துக்கிட்டோம் நான் விட்டேன் சார் அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து ஸ்ரீஜாவா சார் பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கு. நூறு ஃபஸ்ட்டெல்லாம் ஆயிரம் பர்சன்டேஜ் ஒஸ்ட் ஆர்குமெண்ட் இருக்கும், இப்போ மூணாயிரம் பர்சன்டேஜ் ஒஸ்ட் ஆர்குமெண்ட். இப்போ என்ன டைமிங் மட்டும் டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒன் ஹவர்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ், தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ்ன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிட்டு வருது. போக போக எல்லாம் சரியாயிரும் அப்படின்ற ஒரு பாயிண்ட். அடுத்து ஃப்ளோரா வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் அவங்களுக்கு தெலுங்கு வரல, அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அது வந்துருச்சுன்னா ஓகே அப்படின்றது இவங்களது. தனுஜா சார் அடிக்கடி ஸ்கூல் பிரின்சிபல் மாதிரி ஆயிடுறாங்க சார். ஆவேசத்துல என்ன பேசுறா என்ன பண்றான்றது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. மற்றபடி ஓகே தான். அடுத்து பரணி ரியலி மிஸ் you அப்படின்னும் போது இல்லை இல்லை இதெல்லாம் செருப்படியாவாது, வேணாம் வேணாம் விடுங்க, என்னை எலிமினேட் பண்றதுக்கு ஓட்டு போட்ட மொதல் ஆளு நீங்க தானே, எனக்காக நீங்க நிப்பீங்கன்னு நினைச்சேன், ஆனா எனக்காக நீ நிக்கல, ஸோ உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு ஸ்டாண்டையும் எதையுமே நான் எதிர்பார்க்கல பரணி அண்ணா அப்படின்ற மாதிரி மூஞ்சால் அடிச்ச போல சொல்லிட்டாங்க Sanjana. அப்படியே சைலண்ட் ஆயிட்டார். அடுத்து பிரியா வந்து டைனமிக்கா இருக்காங்கன்ற மாதிரி பிரியா. கல்யாண் டூ டு த்ரீ டேஸாக கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துட்டே இருக்கு. ஸோ போக போக சரியாயிருவான்றாங்க. ஸோ வெளியிருந்து வந்த அந்த அக்னி பரீட்சா மெம்பர் சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, போக போக ஆயிரும். அடுத்து Ritu சார், அது அப்பாயிலிருந்து அம்மாயா மாறி இருக்கு இப்போதான். ஸோ கொஞ்சம் வெரி வெரி எமோஷ்னலாக இருக்காங்க, போக போக பார்க்கலாம் அப்படின்றது Ritu. அடுத்து ராமு. ஸோ ஒரு சிலருக்கு வந்து பயங்கரமான வந்து ஒரு இதுவும் சின்ன இன்னொரு பக்கம் உங்களை வேற மாதிரி ஐஎன் ஸ்மாலாக ட்ரீட் பண்ணுறாங்க, ஐ மீன் பார்ஷியாலிட்டி காட்டுறாங்க, ட்ரீட்டிங்லேயே வேற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. அதுக்கு Sanjana ரைஸ் ஆகி ஏகப்பட்ட கேள்விகள். இல்லை குறிப்பாக நான் என்னடா சீட்டு இதுவாக பண்ணேன், சீப்பாக பண்ணேன், இதெல்லாம் பண்ணேன், எல்லாமே வீடியோ ஃபுட்டேஜில் இருக்குது, பார்ப்போம். நீ வந்து பதினாலு வயசு பையன் மாதிரி நடந்துக்காத, கேமை கேமாக பார்த்து விளையாட ஆரம்பி அப்படின்ற மாதிரி ராம் ராத்தோருக்கு அட்வைஸ். அடுத்து ஹரிஷ், அவர் வந்து சார் மூணு நாளாக ட்ரெஸ்ஸே மாற்றாமல் ஒரே ட்ரெஸ்ஸில் சமைச்சிட்டு இருந்தார். அவர் போட்டிருந்த ஜாக்கெட்டை பார்த்தாலே எனக்கு பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டில இருந்து ஃபோன் பண்ணி ஹியூமர் வரணும்னு போது ஒரு பர்சன்டேஜ் கூட ஹியூமர் வரல. எல்லாம் அந்த ஒரு வாட்டர் பாட்டில் பிரச்சனை இருக்குல்ல, அந்த வாட்டர் பாட்டில் எடுத்து வைங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல ஹரிஷ், அதுக்கு கூட பிரச்சனை. அதே மாதிரி அவரை பற்றி சொல்கிறதுக்கு லிஸ்ட்டே பெருசாக இருக்குது சார், இவரு கூடலாம் எப்படி லிவ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து என்ன சார், நான் வந்து ஒரு டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க, அதனால வந்து நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன், பட் இருந்தாலும் நான் பேசுகிறேன். ஸோ ஸ்டாண்டு ஒரு சில டைம் நான் அவங்களுக்கான ஸ்டாண்ட் எடுத்தப்ப சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எதிரான ஸ்டாண்ட் எடுத்தால் அதை சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் ஹைஜீனா எந்த அளவுக்கு இருந்தேன்னா எனக்கு ட்ரெஸ்ஸு வரல சார், ட்ரெஸ்ஸு வரல, பட் அந்த ட்ரெஸ்ஸை வச்சு எவ்வளோ ஹைஜீனா என்னால் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருக்கேன், எல்லாமே இருக்குது, கரெக்டாக பண்ணியிருக்கேன்ற ஒரு கிளாரிஃபிகேஷனுமே அந்த இடத்துல கொடுத்து முடிக்கிறார். கொடுத்து முடிச்சோடனே எல்லாருக்கும் என்னென்னா அடுத்து Sanjana என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்தா டீமன் பவன். டீமன் பவன் வந்தோடனே சார் எனக்கு இவனை நம்பவே முடியாது சார், நான் அவனை ஒரு பையனாக பார்த்தேன், சின்ன குழந்தையா பார்த்தேன், என் குழந்தைக்கு எப்படி சாப்பாட்டு ஊட்டணும் அந்த மாதிரி ஊட்டலாம்னு நினைக்கும் போது அங்கே சில விஷயங்கள் மனிப்புலேட் ஆகுது. அதை தாண்டி ரெண்டு ஃபேஸஸ் அவனுக்கு வந்து ரெண்டு ஃபேஸஸ் இருக்கு, டபுள் ஃபேஸஸ் இருக்கு. ஒரு விஷயம் எடுத்து பார்க்கணும், எந்த ஒரு ரீத்து வந்து அவனுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க, கேப்டன்சியில் என்னெல்லாம் பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்தோம். ஆனால் அவனுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துச்சு ரீத்துவை சேவ் பண்ணுற மாதிரி. அந்த இடத்துல கூட அவன் ரீத்துவை சேவ் பண்ணாமல் ரிவர்ஸ் கேம் விளையாடி அங்கே இது ரீத்துவை எலிமினேஷன் தள்ளியிருக்கான். அப்போதான் எனக்கு தெரிஞ்சது அவன்கிட்ட ஒரு இதயமே இல்லை, ஆர்ட்டே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி ரீத்துக்கு அந்த இடத்துல Pawan I mean Pawan help பண்ணியிருந்தாருன்னா அப்போ வந்து ரீத்துக்கு ஃபேவர் பண்ணுறாருன்றதை வந்திருக்கும். அந்த ஃபேவரிங்கிறதே எனக்கு வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் அவர் பண்ணார். ஸோ அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, பட் அந்த இடத்துல எனக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்றத அவங்க அப்சர்வ் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து இமானுவேல் மற்றும் சஞ்சனாவோட பாண்டிங் தான் வெரி வெரி எமோஷ்னல். அவங்க சொல்கிறாங்க, சார் இது ஆல்ரெடி வந்து நான் சேஞ்ச் ஆகிட்டேன், ஒரு ஒரு பக்கம் சேஞ்ச் ஆகிட்டே வராரு அவர், இமானுவேல் சேஞ்ச் ஆகிட்டே வராரு. பட் எனக்கும் அவருக்கும் நிறைய கம் கனெக்ஷன் இருக்குது, என்னோட ஃப்ரெண்டு மாதிரி கம்ப்ளீட்டாக எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல வைப் இருக்குது, வெளியே போனதுக்கப்புறம் அது நல்லா தொடர்ந்துட்டு போகும் அப்படின்றத சஞ்சனா சொல்கிறாங்க. எனக்கு இந்த வீட்டில் கப்பு ஜெயிக்கணும்னா அது இமானுவேல் தான் ஜெயிக்கணும், ஒன்று நான் ஜெயிக்கணும், இல்லை நீ ஜெயிக்கணும். ஸோ கண்டிப்பாக கப்பை வாங்கிட்டு தானே நீ வெளியே வர, நான் வெயிட் பண்ணுறப்பனான்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்க. இமானுவலும் நான் உங்களை அம்மா மாதிரி பார்த்தேன், நீங்கள் டெய்லியும் ஊட்டி விடுவீங்க, அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ற மாதிரி அவரும் எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசுறாரு. உனக்காக இந்த கேமை ஜெயிச்சுட்டு வரேன்ற மாதிரி வாக்குவாதமும் கொடுக்குறார். ஐ மீன் வாக்குறுதி கொடுக்குறார், சாரி வாக்குவாதம்ட்டேன், வாக்குறுதியும் கொடுக்குறார். அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சஞ்சனா எலிமினேட் பண்ற மாதிரி எடுத்துட்டு போயிட்டு உடனே Naga Arjuna ஒரு ஆப்ஷன் கொடுக்குறார். சஞ்சனா நீ இந்த திரும்ப வீட்டுக்குள்ள போலான்ற ஒரு ஆப்ஷன் பிபி கொடுக்குறார். எப்படி பிபி கொடுக்குறார், நான் அதை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்ன ஆப்ஷன் பார்த்தா வீட்டில் இருக்கவங்க நாலு பேர் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணணும், அப்போ உங்களோட பேட்டரி சார்ஜ் ஏறும். இப்போ ஜீரோல இருக்கு, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க ஒவ்வொரு விஷயத்த பண்ணும்போது இந்த பேட்டரி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா ஏறி ஹண்ட்ரட் போய் தொடும். அந்த ஹண்ட்ரட் போனா நீங்க திரும்ப வீட்டுக்குள்ள போயிடலாம் அப்படின்ற ஆப்ஷன் கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போ அந்த ஃபோர் மெம்பர்ஸ் யாரா இருக்கும் அப்படின்றது தான் பாயிண்ட். ஃபர்ஸ்ட் அந்த பவுலில் சீட் எடுக்கிறாங்க. இமானுவலோட கேப்டன்சியை திரும்ப கொடுக்கணும். ஏன்னா இமானுவல் மூணு வாரமாக கேப்டன்சிக்கு கடைசி வரையும் போராடி இருக்கார், இந்த வாரம் தான் ஜெயிச்சிருக்கார். இப்போ அந்த கேப்டன்சியை இரு திரும்பி கொடுத்தா இருபத்தஞ்சு சதவீதம் அப்படியே பேட்டரி ஏறும் போது ஓ டைரக்டா சஞ்சனா வேணுன்றதுக்காக சஞ்சனா இருந்தால் தான் இந்த கேமே கிக்காக இருக்கும், அதனால நான் கொடுக்குறேன்ற மாதிரி கேப்டன்சியை திரும்ப கொடுத்துட்டு சஞ்சனாக்காக இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பேட்டரி இம்ப்ரூவ் பண்ணிட்டார். ஸோ இதுவும் சாக்ரிஃபைஸ் பண்ணலாம், இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் கேப்டன்சி வாங்க முடியுன்ற நம்பிக்கை இருந்தாவே போதும், இந்த சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு பெருசாக யோசிக்க தேவையில்ல. இது ஒரு பக்கம். ஆனால் அதையும் பண்ணார் இமானுவேல். அதை விட கேப்டன்சி விட சஞ்சனா தான் முக்கியன்றது இமானுவேல் ஸ்டாண்ட். அடுத்து தனுஜாக்கு காஃபி பவுடரை கொடுத்துடணும். இதுக்கப்புறம் பிக் பாஸ் முடிகிற வரையும் நூற்றி அஞ்சு நாளும் காஃபில ஒரு சிப்பு கூட நீ எடுக்கக்கூடாதுன்றது தான் ரூலு. ஏன்னா தனுஜா மொதல் நாள்ல இருந்து காஃபி காஃபின்னு இருந்தாங்க, காஃபி பவுடர் வேறு ஜெயிச்சிருக்காங்க. இதை சொன்ன உடனே தனுஜா என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தா நான் சாக்ரிஃபைஸ் பண்றேன் அப்படின்றத சொல்லி தனுஜாவும் அந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. ஸோ இதுவும் கொஞ்சம் கஷ்டம் தான், பெரிய கஷ்டம் இல்லை.
இருக்கலாம். ஆனால் அடிக்டிவாக இருந்தால் அது இல்லாமல் இருக்க முடியாது. அது இல்லைனாவே பாடி ஒரு மாதிரி பண்ணும் அந்த கேட்டகரி. பட் இருந்தாலும் நான் பண்ணுறேன்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுமே ஒரு சல்யூட் கொடுக்கலாம் தனுஜாக்கும் இமானுவேலுக்கும். அடுத்து இருக்கிறதுலே பெரிய டாஸ்கே இதுதான். ஸ்ரீ யாரு ஸ்ரீஜாக்கு உன்னோட என்டையர் க்ளோத்ஸை கொடுக்கணும். ஒரே ஒரு ட்ரெஸ் கொடுக்குறோம், அந்த நூற்றி அஞ்சு நாள் நீ தான் போடணும், அதை தாண்டி வேற எந்த ட்ரெஸ்ஸும் கொடுக்க மாட்டோம். ஓகேவான்னும் போது சார் என்னால் முடியாது சார், நம்மளால பண்ண முடியாது. இப்போ ரெண்டு பேர் பண்ணிட்டாங்க, அடுத்த ரெண்டு மூணு பேர் பண்ணா கூட அதை கம்ப்ளீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், முடியாதுன்றதை சொல்லிட்டாங்க. அந்த இடத்துலயும் வந்து எப்படி யோசிச்சாங்கன்னா, நான் பண்ண மாட்டேன், பட் ரிமைனிங் இருக்க ஹவுஸ் மேட்ச்லாம் சஞ்சனாக்காக பண்ணுவாங்க, அதனால நான் எதுக்கு பண்ணிக்கிட்டு அப்படின்ற கேட்டகரியில் இருக்காங்க. ஆனால் சஞ்சனா பாராட்டி புகழ்ந்தாங்கம்மா, ஸ்ரீஜா நீ இப்படி சஞ்சனாவோட நம்பிக்கையை மண்ணை வாரி போட்டியே, what is this அப்படின்றது தான். அடுத்த Ritu என்ன சொல்றாங்க, உங்களோட முடியை பாப் கட் பண்ணிக்கணும். ஐ மீன் என்னன்னா, இவ்வளவு தூரம் இருக்கு ரீத்தோட முடி, இது வரையும் கட் பண்ணிக்கணும் அப்படின்னோடனே Ritu வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் Naga Arjuna கவுண்டிங் போறாரு. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு Ritu வந்து ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. முடி கட் பண்ணணும் போது யோசிச்சுட்டு கட்டிங் போயாச்சு. ஃப்ளோராவை எடுத்துன்னு வந்து கட் பண்ண சொன்னோடனே கட் பண்ணும்போது Ritu வந்து ரொம்ப ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி அழுதுட்டாங்க. பட் இருக்குதுலேயே எனக்கு தெரிஞ்சு பெரிய சாக்ரிஃபைஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சஞ்சனாக்காக Ritu முடி வெட்டினது தான் பெரிய sacrifice compare to the that coffee பவுடரோ கேப்டன்சியோ. ஏன்னா அது இல்லை, ஆனால் அந்த முடின்றது வளருது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நம்ம நம்ம பாய்ஸுக்கே மொட்டை அடிச்சா ஒரு மூணு மாதம் இதுவாகுது. இங்கிருந்து இவ்வளோ தூரம் முடியை வெட்டுறதுன்றது பெரிய விஷயம். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் Ritu, நான் எதிர்பார்க்கவே இல்லை. It was suspense shocking suspense தான் எனக்கு. ஓகே, அடுத்து ரெண்டே வாய்ப்பு தான் இருக்கு. அந்த ரெண்டு வாய்ப்புல Sanjana வீட்டுக்குள்ள வராங்களா இல்லையா அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸ். ஃபர்ஸ்ட் சுமன் செட்டி என்னன்னா, நீங்க சிகரெட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நூத்தி அஞ்சு நாள் சிகரெட்டே பண்ணக்கூடாதுன்னும் போது சார் என்னால் முடியாது சார் அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டுறாரு. அடுத்து பரணி, உங்களுக்காக கொடுத்த சீக்ரெட் பாக்ஸ், அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வந்து நீங்க ஸ்டோர் ரூம்ல வச்சீங்கன்னா இன்னொரு பக்கம் சஞ்சனா வீட்டுக்குள்ள வந்துருவாங்க, அது உங்க கையில இருக்கு, இது லாஸ்ட் ஆப்ஷன் அப்படின்ற ஆப்ஷன் கொடுக்குறாரு நாகார்ஜுனா. ஒரு பக்கம் பரணிக்கு கில்ட் ட்ரீட் ஆயிருக்கும். ஏன்னா சஞ்சனா வந்து நீ எனக்காக நிப்பன்னு சொல்ல, ஆனா நீ நிக்கல அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஒரு ஆப்ஷனை வச்சு சஞ்சனாக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டார் ஆல்ரெடி. ஸோ அந்த ஒரு ஆப்ஷன்ல தள்ளப்பட்டார், அவருக்கும் வேற ஆப்ஷன் இல்லை. ஸோ சஞ்சனாவோட நம்பிக்கையும் வாங்கணும், நம்ம பே நம்ம பேர் மேலே இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்றது அவருக்கு தோணிருக்கும். டெஃபினெட்லி அவர் என்ன பண்ணிட்டார், அதை எடுத்துட்டு போய் ஸ்டோர் ரூம்ல வச்சு அதை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓகே பண்ணிட்டாரு. But it was a tough move தான். ஏன்னா மொதல் நாள் வீட்டுக்குள்ள வரும்போது இந்த பாக்ஸ் இருந்தால் தான் வீட்டுக்குள்ள போ, பாக்ஸ் இல்லாமல் வீட்டுக்குள்ள போகணுன்னும் போது எனக்கு பிபிஏ வேணான்ட்டு போன நபர் அந்த ஒரு இன்னொரு நபருக்காக அந்த பாக்ஸை திரும்பி கொடுக்குற மூமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியஸான மூமெண்ட்டு. இதில் நாலு பேரும் சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. அதில் ரீத்துவோட சாக்ரிஃபைஸ் பெருசு, அடுத்து பரணியோட சாக்ரிஃபைஸ் பெருசு, அடுத்து மூணு நாளும் வச்சுக்கலாம். பட் இவங்க ரெண்டு பேரோட சாக்ரிஃபைஸ் தான் எனக்கு ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. உங்களுக்கு யாரோட சாக்ரிஃபைஸ் பெருசாக தெரிஞ்சுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து Sanjana வீட்டுக்குள்ளே வராங்க. எல்லாம் அவங்களோட எமோஷன்ஸ் எல்லாமே வெளிப்படுத்துறாங்க. அப்போ இங்கே பார்த்தீங்களா ஃபேக் பீப்புளெலாம் எப்படிலாம் இருக்காங்க, எதுவும்லாம் பண்ணுறாங்கன்றது கிளியராகவே தெரியுதுன்ற மாதிரி ஒரு பக்கம் ஹரிஷ் உட்காந்து சுமன் செட்டி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெவில் is back. அந்த டெவில் உள்ளே வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? குறிப்பாக ஹரிஷுக்கு வந்து சஞ்சனா வீட்டுக்குள்ளே வந்த உடனே சந்தோஷமே இல்லை. ஸோ குறிப்பாக சஞ்சனா வெர்சஸ் ஹரிஷ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வேற மாதிரி போக போகுதுன்றது நம்மளால கிளியர் கட்டாக பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து ஆடியன்ஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார் நாகார்ஜுனா. ஆடியன்ஸ் ரணரங்கம் சொன்ன எப்படி போகுதுன்னு சார் ஒன்றுமே தெரில சார். ஓனர்ஸ் டெனன்ஸ் தான் கான்செப்ட். ஓனரும் ஒன்றா உறவாடிக்கிறாங்க, டெனன்ஸும் ஒன்றா உறவாடிக்கிறாங்க, எல்லாம் ஒரே வீட்டில் இருக்காங்க. இது ஓனர்ஸா இல்லை டெனன்ஸான்றது எங்களுக்கே டவுட்டாக இருக்குது, கன்ஃபியூஷனாக இருக்குது, சுத்தமாக புரியல அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் சொன்னோடனே டேரெக்டாக பெட்ஷீட் ஷேர் பண்ணுறாங்க, பிளாங்கெட் ஷேர் பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே போகிறாங்க, எந்த ஒரு கேட்கறத கூட கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்கன்னும் போது டேரெக்டாக நாகார்ஜுனா போய் கேட்குறாரு, என்ன பவன் வீட்டில் என்ன நடக்குது? இதில் டெனன்ஸ் விசஸ் ஓனர்ஸ் தான் கான்செப்ட். உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் இப்படிலாம் பண்ணுறதா என்னது? பிக் பாஸ் சொன்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். இப்படிலாம் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த மாதிரி கேள்விகள் ஆடியன்ஸ் கேட்குறாங்க, நீங்கள் என்னதான் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே டிஸ்கஷன் போகுது. ஓகே, நடந்து முடிஞ்ச உடனே அடுத்து ஸ்ரீஜாவோட ஜட்ஜு ஐ மீன் ஜட்ஜாக இருந்த ஒரு டிசிஷனில் அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து தப்பு, அவங்களுக்கு கான்செப்டே புரியல. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, சஞ்சனா போய் தொட்டாங்கன்னு சொல்றாங்க. சஞ்சனா ஃபர்ஸ்ட் தொடவே இல்லை. அவங்க தொட்டது வந்து அந்த பசருக்கு மேல இருக்கிற அந்த இதுதான், பசர் பக்கமே போல, பசர்ல பாதி கை வச்சேன்னு இந்த இடத்துல சொல்றாங்க. அதுக்கப்புறம் பசரையும் அடிக்கல அவங்க. ஆனா அடிச்சது பிரியா தான். இங்க பிரியா ஆர்கியூ பண்ண போனதுக்கு அப்புறம் தான் பிரியாக்கான நீதி கிடைச்சது. இந்த இடத்துல வந்து சார் நான் கரெக்டாக தான் சார் சொன்னேன், இதெல்லாம் தான் சார் சொன்னேன், கரெக்டாக தானே முடிவு எடுத்தேன்ற மாதிரி கேட்கிற நாகார்ஜுனா. அதை முதல்ல ஏன் சஞ்சனா சொல்லிட்டு ரெண்டாவது இது சொல்றேன்? அப்போ பசர்னா என்ன? பசர் அடிச்சோன்னா சத்தம் வரணும், அப்படிதானே பாயிண்ட் என்னும் போது அப்பதான் உங்களுக்கு விளங்குது. இல்லை குறிப்பா பிரியா ஆர்கியூ பண்ணலன்னு வச்சுங்க, அழகா பிரியா தள்ள மிளகா அரைச்சிட்டு முடிச்சுட்டு சஞ்சனா தான் வின்னர்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனா இங்க இடத்துல வந்து பிரியா ஆர்கியூ பண்ணதால இந்த டெசிஷன் மாற்றப்படுது. நான் கரெக்டாக தான் சார் முடிவு எடுத்தேன் போது ஒரு விஷயத்த சின்ன விஷயமா இருந்தாலும் கரெக்டாக பார்த்து யோசிச்சு ஒரு நல்ல முடிவெடு. இந்த மாதிரிலாம் எடுத்தனா உனக்கே பிரச்சனை ஆயிரும்ன்றது எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்றார் நாகார்ஜுனா. கரெக்டு தான், அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துங்க ஸ்ரீஜா அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து பிரியா, ஏன் பிரியா எமோஷனலாக இந்த மாதிரி முடிவுலாம் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது, சார் ஒரு ஃபேமிலிக்காக ஒரு விஷயம் பண்ணுறோம், அந்த இடத்துல வந்து இவங்க நிறைய அவங்க ஒரு ஜட்ஜாக ஒரு டிசிஷன் எடுத்தா பரவாயில்ல, நிறைய பேர் இன்புட் கொடுத்து ஒரு டிசிஷன் எடுக்கும்போது what is this sir, அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு, இதெல்லாம் பண்ண ஃபீல் ஆச்சுன்றதை சொல்கிறாங்க. அப்போ நாகார்ஜுனா சொல்கிறாரு, இது உனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, நீ ஜெயிச்சு வாங்குற ஆப்பர்ச்சுனிட்டி, அதை நீ வேஸ்ட் பண்றாத, திரும்ப ஆப்பர்ச்சுனிட்டி கிடுக்க கிடைக்குமான்றது தான் கிடைக்காது. ஸோ நீ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா அதை பக்காவாக பயன்படுத்தி நீ செயல்படுத்தணும், மிஸ் பண்ணால் எதுவும் கிடைக்காதுன்றதையும் தெளிவுபடுத்துறார். அடுத்து ஆடியன்ஸ் கிட்ட பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா வேணாமா ஸ்ரீஜாக்குன்னு போது டெஃபினெட்லி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் சார், பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்காம விடக்கூடாது. ஸோ அதனால என்ன பனிஷ்மெண்ட்னா, ஸ்ரீஜா வீக்கெண்ட் எபிசோடில் போட்ட காஸ்டியூமை பிக் பாஸ் சொல்கிற வரையும் போட்டிருக்கணுமா. ஆனால் வீக்கெண்ட் எபிசோடில் நல்லா காஸ்டியூமாக கொடுத்துருக்கீங்களே, வேற ஏதாவது காஸ்டியூமாக கொடுத்துருந்தீங்கன்னா ஸ்ரீஜா ஃபீல் பண்ணுவாங்க. இது நல்லா இருக்கிற காஸ்டியூம்ன்றதால ரெண்டு நாள் ஜாலியாக ஸ்ரீஜா இருந்துருவாங்க பிக் பாஸ். வேற ஏதாவது யோசிச்சிருக்கலாம் நாக் சார், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்க.
அடுத்து ராம் தனுஜாவோட காஃபி மேட்ரு. ராம் வந்து வீட்டுக்குள்ள வந்து அந்த பெட்ரூம்ல உட்காந்து பேசும்போது என்ன சொல்லியிருப்பாரு, Sanjana சொல்லி தான் ஃப்ளோராக்கு இப்படி பண்ணேன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா வெளியே வந்து பேசும்போது அது மாத்தி சொல்லியிருப்பார். ஸோ அதுல வந்து ராம் சைடு தான் ஃபால்ட்டு, உள்ள ஒன்று வெளியே ஒன்றுன்னும் போது மாத்தி பேசியிருக்கார். அதை கரெக்டா ஒரு விஷயம் நடந்ததோ அது நடந்தது என்னன்றதை சொல்லணும். இதனால அந்த இடத்துல வந்து தனுஜா ரியாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் இமானுவேல் வந்து ராமுக்காக பேசி பல விஷயங்கள்லாம் நடந்தது. இந்த வீடியோ ஃபுட்டேஜ் போட்டாங்க. ரெண்டு வீடியோ ஃபுட்டேஜ் போட்டதுக்கப்புறம் ராம் மேல தான் தப்புன்றது கிளியர் கட்டா தெரிஞ்சிச்சு. அதை வந்து இமானுவேல் கிட்டயுமே கேட்குறாங்க, இமானுவேல் வீடியோ பார்த்தீங்களா, யார் மேலே தப்பு சார்? டெஃபினெட்லி ராம் மேலே தான் சார் தப்பு. நான் ஏதோ ஃபர்ஸ்ட் தனுஜா வந்து சாப்பாடு விஷயத்துல இப்படி பேசுறாங்களே, சாப்பிடும்போது இப்படி சொல்றாங்களோன்னு நான் ஃபீல் பண்ணேன். பட் இங்கே பார்க்கும்போது தப்பு இருக்கு. ஸோ எந்த விஷயத்தை பார்க்கணுமோ அதை கரெக்டாக பேசணும் ராம்ன்ற ஒரு எடுத்துக்காட்டை அந்த இடத்துல கொடுக்குறார் இமானுவேல். இது ஒரு பக்கம். அடுத்து அந்த தனுஜா மற்றும் Sanjanaவோட காஃபி மேட்ரு, அதில் வந்து அந்த காஃபியோட இஷ்யூ, இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் தனுஜா கிட்ட ஏமா இவ்வளோ கோவப்படுற, கொஞ்சம் காமன் கம்போஸ்டாக சொல்லியிருக்கலாம்ல. இப்போ ராம் ஒரு விஷயத்த சொல்றாரு, அதை எடுத்துட்டு போய் நீ Sanjana கிட்ட கேட்டு முடிச்சதாவே பரவாயில்ல, ஆனால் அது நீ ஏன் அப்படிலாம் பண்ணல, அதை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அதில் ஆல்ரெடி அப்செட் ஆயிட்டாங்க தனுஜா. காலைல காஃபி பவுடரை காணணும் போதே அவங்க அப்பயே பிளாங்க் அவுட் ஆகிட்டு மைண்ட் அப்செட் ஆயாச்சு. அதுக்கப்புறம் இந்த இன்சிடென்ட்ஸ் நடந்தப்ப அந்த ரியாக்ஷன், காலைல அப்செட்டோட ரியாக்ஷன் எங்கேயாவது வெளிப்படுத்தணும்ல, அதை அப்படியே எடுத்துன்னு வந்து ராம் மேலே வெளிப்படுத்தின மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சுது. இது ஒரு பக்கம். அடுத்து Sanjanaக்கு பிக் பாஸ்ல ஒரு போர்டு கொடுக்க போறோம், அது கழுத்துல மாட்டிக்கிட்டு இருக்க போறீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த தொங்கத்தனம் அந்த திட்டுத்தனம் பண்றதுக்குல அதுக்கு ஒரு போர்டு, அது ஒரு பக்கம். அடுத்து லாத்கோர் ஹரிஷ் அந்த ஒரு நாமினேஷன் டிஸ்கஷன்ல வந்து ஒரு பக்கம் டீமன் பவனும் டீமன் பவன் வந்து இவருக்கு ரீத்துக்காக சில லாத்கோர் பணி பண்ற சில வேலைகள் பண்றன்ற ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு. அதை எய்தர் அது டைரக்ட்லி இன்டைரக்ட்லி வந்து இமுலேட் பண்ற மாதிரி ஒரு வார்த்தையும், அதுக்கான மீனிங் என்னன்றது எனக்குமே தெரியாது. ஆடியன்ஸ் தரப்புலையுமே அது டைரக்ட்லி இன்டைரக்ட்லி வந்து அட்டாக் பண்ற மாதிரி தான் சார் இருக்கு, ஒருத்தர் காலி பண்ற மாதிரி தான் இருக்கு. அவர் என்னதான் இந்த கான்டெக்ட்ல சொல்லலாலுமே அதை பார்க்கும்போது நமக்கு வேற மாதிரி தான் தோணுதுன்றது கண்டஸ்டன்ஸ் தரப்பும் சரி ஆடியன்ஸ் தரப்புலையுமே வருது. அப்போ வந்து சொல்றாரு, சார் அது நான் சொன்னது வெளியே இப்படிலாம் பேசுவோம்ல சார், அந்த மாதிரி தான் எப்படி பேக் பிஜ்ன்றது நாட்டிய பேட் வேர்டோ அதே மாதிரி தான் சார் இதுன்ற மாதிரி இவரோட தரப்புல சொல்றாரு. உடனே Naga Arjuna என்ன சொல்றாரு, இப்போ குக்கிங் செஞ்சு ஐ மீன் இது வந்து நான் ஒரு பணியை பேஸ் பண்ணேன், பர்சனை பேஸ் பண்ணலன்னு சொல்றாரு. நான் ஒரு பர்டிகுலர் அந்த சென்டென்ஸை மீன் பண்ணி சொல்றேன்றாரு. Naga Arjunaவோட எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு சாப்பாடு செய்யும் போது ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது, அப்போ ஏதாவது ஒரு நாள் அந்த பர்சனை தானே மீன் பண்ணுது, அதே மாதிரி தான் இதுவும் இந்த பர்சனை தான் மீன் பண்ணுது. பட் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க ஹரீஷ், வேர்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து யூஸ் பண்ணுங்க, அது மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும், பி காஷியஸ் அப்படின்றத சொல்லி முடிச்சாச்சு. அடுத்து ரீத்துக்கு லக்கு இல்லை லக்கு இல்லைன்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஆனால் ரீத்துக்கு லக்கு இருந்ததால் தான் இம்யூனிட்டியோட சீடு கிடச்சிது ஒன்று. ரெண்டாவது அந்த நாலு பால் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தாங்க. ஆனால் ரீத்துக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அந்த பேஸ்கெட் பால் போகிறதுக்கு ஹைட்டு அது இருந்துச்சு. ஆனால் அவங்க ஃபோக்கஸ் எங்கே மிஸ் ஆயிடுச்சுன்னா காமன் கம்போஸ்டாக விளையாடின ஃப்ளோரா மேலே ஃபோக்கஸ் போயிடுச்சு. அவங்க ஒரு பால் போட்டோடனே உங்களுக்கு ப- ரெண்டு பால் போட்டோடனே பதட்டமாகி ஃபோக்கஸ் அவுட் ஆஃப் போய் மிஸ் ஆயிட்டீங்க. ஸோ உன்னோட கையில தான் இருக்குது. ஹார்ட் ஒர்க்காக இருக்கட்டும், ஃபோக்கஸாக இருக்கட்டும், நீ என்ன பண்ணுறியோ அது உனக்கு தான் கிடைக்கும். எதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறியோ அதுதான் உனக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு ஃபைனலாக கல்யாணுக்கு ஒரு அட்வைஸ். கல்யாண் என்னதான் பண்ணிருக்க, இம்ப்ரூவ் ஆகிட்டே வா. ஸோ பெருசாக எதுவும் தெரியுற மாதிரி இல்லை, கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்ததுன்னா உனக்கும் நல்லது, கொஞ்சம் வா சீக்கிரம் வா அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபைனலாக வீட்டுக்குள்ளே ஒரு டாஸ்க்கை வச்சு இன்னைக்கு எபிசோட முடிச்சிருந்தாங்க. எப்படிலாம் நடக்குது பார்த்தீங்களா? ஒரு பர்சனை வீட்டுக்குள்ளே எடுத்துன்னு வரதுக்காக யார் எலிமினேட் பண்ணாங்களோ அவங்களே சாக்ரிஃபைஸ் பண்ண வச்சு வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்துடுறாங்க. தரமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி தெல் தமிழ்லாம் கொடுத்தாங்கன்னா சார் அவங்க வரவே தேவையில்ல சார், அப்படியே போட்டோம் சார்ன்ற மாதிரி சொல்ற கேட்டகரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.